வணக்கம். நம்பிக்கை சிறகசைத்து வெற்றி பயணம் செய்வாய். வாழும் வரை போராடுங்கள். நாம் ஒவ்வொரு நிலையிலும் தடுமாறாமல் நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் உணர்ச்சி வசப்படும் போது கண்ணீரையும் கோபப்படும் போது வார்த்தைகளையும் உதவிக்கு அழைக்காமல் இருந்தால் போதும். நடந்தால் பாதையில் முட்களும் கற்களுமா? நிறுத்திவிடாதீர்கள் உங்கள் முயற்சி பயணத்தை. கைகளில் அகப்பட்ட பட்டாம்பூச்சியும் பறந்துவிடும் போராடும் உங்கள் முயற்சியை விட்டுவிட்டால். வாழும் வரை போராடுங்கள். நீங்கள் மட்டும் போராடப் பிறக்கவில்லை. மண்ணில் பிறந்த உயிரினங்கள் எல்லாம் போராடி வாழ்கிறது. சிந்தனையை கூர்மையாக்கி விரைந்து செயல்படுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உங்களை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்களெல்லாம் உங்களை கைத்தட்டி பாராட்டுவார்கள். உருவமில்லா பாறை கூட செதுக்கினால் அழகிய சிற்பம். உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளுங்கள். நாளும் வெற்றியே. இந்நாள் நன்னாளாக அமைய நல்வாழ்த்துக்கள்.